Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த காலையில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனம். நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டோம் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தோம் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டோம் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டோம் மடிந்து போகிறதில்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக. நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டோம். அங்கே ஒரு சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, எப்பக்கத்திலும் நெருக்கப்படுகிறதான ஒரு சூழ்நிலை அங்கே இருக்கிறது. எப்பக்கத்திலும் நெருக்கப்படுகிறார்கள். ஆம் சகோதர சகோதரிகளே, நீங்கள் நெருக்கப்படுகிறீர்களா? எப்பக்கத்தில் நெருக்கப்படுகிறீர்களா? எல்லா திசைகளிலிருந்து உங்களுக்கு ஒரு நெருக்கம் உண்டாகிறதா? சூழ்நிலைகள் கடினமாக இருக்கிறதா? எப்பக்கத்தில் நெருக்கப்படுகிறீர்களா? நெருக்கப்பட்டாலும் நீங்கள் ஒடுங்கி போவதில்லை. எதை விசுவாசிக்க வேண்டும் என்றால், நான் நெருக்கப்படுகிறேன், ஆனால் நான் ஒடுங்கி போக மாட்டேன். எனக்கு நெருக்கங்கள் இருக்கிறது, ஆனால் நான் ஒடுங்க மாட்டேன். நான் நெருக்கங்களுக்கு கீழாக இருக்கிறேன், ஆனால் நான் ஒடுங்கி போக மாட்டேன். கலக்கம் அடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை. கலக்கம் இருக்கிறது, ஆனால் நான் மனமுறிவு அடைவதில்லை. நெருக்கம் இருக்கிறது, அடுத்தது கலக்கம் இருக்கிறது. கலக்கம் அடைந்தும் மனமுறிவு அடைகிறதில்லை. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கலக்கம் அங்கே இருக்கிறது, ஆனால் மனமுறிவு அங்கே இல்லை. அதற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். கலக்கம் வந்திருக்கு, ரொம்ப கலக்கமாக இருக்கு, ஆனால் எனக்கு மனமுறிவு வருதா? இல்லை. துன்பப்படுத்தப்படுகிறேன், ஆனால் நான் கைவிடப்படுகிறேனா? இல்லை, கைவிடப்படுகிறதில்லை. துன்பப்படுத்தப்படுகிறேன், பல துன்பங்கள் வருகிறது, பல போராட்டங்கள் வருகிறது, ஆனால் நான் கைவிடப்படுகிறது இல்லை. கீழே தள்ளப்படுகிறேன், ஆனால் நான் மடிந்து போகிறது இல்லை. அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கீழே தள்ளப்பட்டாலும் கூட நான் மடிந்து போகிறதில்லை. தேவன் என்னோடு கூட இருக்கிறபடியினால் நான் மடிந்து போகவே மாட்டேன். தேவன் என்னோடு கூட இருக்கிறபடியினால் நான் மடிந்து போவதில்லை. தேவன் என்னை தாங்குகிறபடியினால் நான் மடிந்து போவதில்லை. விசுவாசிகளை, நீங்கள் மடிந்து போக மாட்டீங்க. கர்த்தர் உங்களை தாங்குவார், கர்த்தர் உங்களை ஏந்துவார், கர்த்தர் உங்களை சுமப்பார், கர்த்தர் உங்களை தப்பு வைப்பார், கர்த்தர் உங்களை கரம் பிடிச்சு நடத்துவார், கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஜெபம் பண்ணலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. படிச்சமே ஆண்டவரே, எந்த பக்கத்தில் நெருக்கப்பட்டோம் ஒடுங்கி போகிறதில்ல, கலக்கமடைந்தோம் மனமுறிவடைவதில்லை, துன்பப்படுத்தப்பட்டோம் கைவிடப்படுகிறதில்லை.
கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. அப்படி எங்களை பலப்படுத்தி கிருபை கொடுத்து ஆசீர்வதித்து வழிநடத்தி அருள வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களோடு இருப்பார். ஆமேன்.